உலகத்திலேயே மிக சிறந்த யூடியூப் சேனல் எது என்று கேட்டால் சின்ன குழந்தையும் சொல்லுமே, அது MAKKAL SAKTHI channel என்று. MAKKAL SAKTHI.
வணக்கம் MAKKAL SAKTHI நேயர்களே. யாராக இருந்தாலும் பெரியவங்க சொன்னால் பெருமாள் சொன்ன மாதிரி அப்படின்னு நினச்சிட்டு நம்ம நல்ல விஷயத்தை எடுத்துப்போம். இப்போ மத்திய அரசு நம்ம புது டெல்லியில் மன் கி பாத் அந்த நிகழ்ச்சியில் வந்து நம்மளுடைய பிரதமர் நரேந்திர மோடி ஒரு உரை நடத்துகிறார். அதாவது எப்போவுமே நாலாவது சண்டே மன் கி பாத் வந்து ரேடியோவில் ஒளிபரப்பாகும். அதில் வந்து அவர் சிட்டுக்குருவி எண்ணிக்கை எண்ணிக்கையை அதிகரிக்க நம்ம முயற்சி எடுக்க வேண்டும்னு வலியுறுத்தி இருக்கிறார். பாருங்கள், ஒரு பிரதமர் சிட்டுக்குருவியை சிட்டுக்குருவி பிரச்சனையை தெரிஞ்சுட்டு சிட்டுக்குருவி எண்ணிக்கையை அதிகரிக்கணும் அப்படின்ங்கிறத அவர் வலியுறுத்துறார். நம்ம சென்னையில் இருக்கோம், தமிழ்நாட்டில் சென்னையில் கூடுன்னு ஒரு அறக்கட்டளை இருக்குன்னு நம்ம யாருக்கும் தெரியல. அவருக்கு தெரிஞ்சு அதை பற்றி சொல்கிறார் பாருங்க. கூடுன்னு ஒரு அறக்கட்டளை, அந்த கூடுகள்ங்கிற அறக்கட்டளை சென்னையில் இருக்குது. அதை பற்றி அவர் சொல்கிறார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, சின்ன வயசில் நம்ம குருவிகளை மரத்தில், மலைகளில், மேலே மாடியில், மொட்டை மாடியில், கூரையிலெல்லாம் பார்த்துருப்போம். அதோட கீச்சொலியெல்லாம் கேட்டிருப்போம். ஆனால் இப்போ நகரத்துலெல்லாம் சிற்றுக்குருவியை காண்பது ரொம்ப அரிது. அது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், பிரதமருக்கும் தெரிஞ்சதுனால அதை பற்றி பேசுகிறார். இப்போ நகர்ப்புறங்கள்லாம் பெருகி வர்றதுனால இந்த சிட்டுக்குருவிகள் நம்மை விட்டு தொலை தூரத்துக்கு போய்விட்டது. நம்ம அந்த பறவைகளை பார்த்துருக்கோம், கீச்சொலிகளை கேட்டிருக்கிறோம். ஆனால் இப்போ உள்ள குழந்தைகள்லாம் அதை படத்துலேயோ காணொலியிலையோ இல்லை ஒரு வீடியோலையோ தான் பார்க்க முடியறது. அந்த சிட்டுக்குருவிகளை நம்ம மீண்டும் கொண்டு வரணுங்கிற முயற்சியில் ஈடுபடணும் அப்படின்னு பிரதமர் சொல்கிறார். மேலும் அவர் நமக்கு சொல்கிறார், நம்ம சென்னையில் சென்னையில் கூடுகள்ங்கிற ஒரு அறக்கட்டளை இருக்குது. அதில் வந்து தன்னார்வர்களை சேர்த்து கொண்டு, பள்ளி சிறுவர்களை சேர்த்து கொண்டு எல்லா பள்ளிகளுக்கும் போய் சிட்டுக்குருவியோட வளர்ப்பை பற்றி சொல்லி கொடுக்குற அந்த அமைப்பு இருக்கிறதுன்னு அவர் நமக்கு மன் கி பாத்தில் சொல்லின்னு இருக்கார். இந்த கூடுகள்னு ஒரு அமைப்பு அறக்கட்டளை சென்னையில் உள்ள அந்த அறக்கட்டளை என்ன பண்ணுறதுனாக்க, ஒவ்வொரு பள்ளிக்காக சென்று அந்த சிட்டுக்குருவியை மீட்டெடுப்பது எப்படி, அந்த கூட்டை அமைப்பது, அந்த சிட்டுக்குருவியை மீட்டெடுக்கும் கூட்டை அமைப்பது எப்படிங்கிற பயிற்சியெல்லாம் கொடுத்து வருகின்ற வருகின்றாராம் அந்த கூடுகள்ங்கிற அறக்கட்டளை மாணவர்கள்லாம். இந்த கூடுகள்ங்கிற இந்த அறக்கட்டளை கடந்த நாலு ஆண்டில் பத்தாயிரம் கூடுகளை, சிட்டுரு சிட்டுக்குருவியை மீட்கிற அந்த கூடுகளை பயிற்சி அமைக்கிறதுக்கு பயிற்சிகளும் கொடுத்து வந்திருக்கான், அமைச்சும் இருக்கான்.
நம்ம பிரதமர் இந்த சென்னையில் உள்ள இந்த கூடுகள்ங்கிற இந்த அறக்கட்டளையை பாராட்டி, இந்த அறக்கட்டளை வந்து சிட்டுக்குருவியை மீட்டு இருக்கு, இவர்களோடு சேர்ந்து மக்களும் குழந்தைகளும் அந்த சிட்டுக்குருவியை மீட்க பயிற்சி பெற்று மீட்கலாம் இந்த மன் கி பாத்தில் சொல்லியிருக்கார். மேலும் வந்து கர்நாடகாவில் ஏர்லி பேர்டு அப்படிங்கிற அமைப்பு வந்து ஒரு நூலகம் ஏற்படுத்தி குழந்தைகளெல்லாம் அந்த நூலகத்தில் வர செய்து சிட் பறவைகளை பற்றியெல்லாம் படிக்க வச்சு அந்த குழந்தைகளை வந்து கிராமத்திற்கு கூட்டி கொண்டு போய் அங்கே உள்ள பறவைகளை எல்லாம் காட்டி படிக்க வைக்கிறாங்க. இந்த மாதிரி அமைப்புகளை சேர்ந்து கொண்டு நீங்கள் வந்து சிட்டுக்குருவியை மீட்டெடுங்கள் அப்படின்னு ஒரு அருமையான ஒரு பறவையை மீட்டெடுக்கிறதுக்கு நமக்கு மன் கி பாத்தில் ஒரு அறிவுரையை சொல்லியிருக்கார், ஒரு ஆலோசனையை சொல்லியிருக்கார். இது மாதிரி மன் கி பாத்தில் நம்மளுடைய பிரதமர் நிறையா விஷயங்களை நமக்கு சொல்லிட்டு வரார். அதை தயவு செஞ்சு கேளுங்க. ரேடியோவில் தமிழில் ஒளிபரப்புறாங்க. கேட்டு இப்போ நம்ம ஒரு முடிவு எடுப்போம். சீக்கிரம் அந்த கூடுகள் அமைப்பில் போய் சேர்ந்தோ இல்லை நம்மளே அதை பற்றி தெரிஞ்சுட்டோ நம்ம அந்த சிட்டுக்குருவியை மீட்கிறதுக்கு என்ன கூடு கட்டலாம், அதை எப்படி கட்டலாம்னு ட்ரைனிங் எடுத்துக்கலாம். இதே மன் கி பாத்தில் சென்னையில் உள்ள ஸ்ரீராமுக்கு பிரதமர் மோடி பாராட்டு தெரிவித்திருக்கிறார். எதுக்குங்கிறத சொல்கிறேன் பாருங்கள். அவர் வந்து நிகழ்ச்சியில் வந்து பிரதமர் மோடி கூ மேலும் கூறியதாவது, சென்னையில் சேர்ந்த ஸ்ரீராம் கோபாலன் என்பவர் பிரகிருத் அறி பிரகிருத் அறிவகம் என்ற பெயரில் நூலகத்தை துவக்கி இருக்கிறார். இந்த நூலகத்தில் மூவாயிரத்திற்கும் அதிகமான புத்தகங்கள் இருக்கின்றன. இவற்றை படிக்க குழந்தைகள் அதிக அளவில் வருகின்றன. இந்த நூலகத்தில் புத்தகங்களை தவிர பல வகையான செயல்பாடுகளும் குழந்தைகளை குழந்தைகளை ஈர்க்கின்றன. கதை சொல்லுதல், நாடகம், பேச்சு போட்டி, இது எல்லாம் இந்த நடத்தும் இந்த ஸ்ரீராமுக்கு, அந்த நூலகம் நடத்தும் ஸ்ரீராமுக்கும் பாராட்டு தெரிவித்துள்ளார். இது போல் மன் கி பாத்தில் நிறையா விஷயங்கள் அவர் சொல்கிறார். இனி நாம் கேட்காதவர்கள் இனி நாம் மாதத்தில் கடைசி வாரம் ஞாயிற்றுக்கிழமை மன் கி பாத் ஒளிபரப்பாவது பிரதமர் மோடியோட பேச்சை கேட்கலாம். அறிவு ஆலோசனையும் அறிவுரையும் பெற்று நன்றாக நம் அறிவை பெருக்கிக் கொள்ளலாம்.